அப்படியே வடை சட்டில போட்டு வறுத்து சிட்டுக்குருவி லேகி செஞ்சு கொண்டு வா ஏய் கழுது குட்டி தலையா என்னடா பாக்குற இல்ல இது சுட்ட குருவியா சுடாத குருவியா இவன் பெரிய கே சுந்தராம்பா சுட்ட பழமா சுடாத பழமானு பாக்குறான் தள்ளிலன்றா இதனை உசுரோட தின்னால் தின்னு விடுவேன் என்னமா பெருசா புளி அடிச்சது மாதிரி பேசுறீங்க ஏய் உன்ன சுட்டு சூப் வைக்கிறேன் சூப் வைக்க சொல்லுங்க நான் ஐ பிளடி சூட் சூட் நீ சுட்டா பரா ஓத வைக்க மாட்டேன் போ அத நான் பாக்குறேன் கண்ண மூடு அதன் கேக்கலையாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா தால லோலா நீதான் அந்த குயில் வீட்டு சொந்த மயில் ஆ தாடி அடியா மனசுக்குள்ள அடுத்த ஞாபகத்துக்கே அவன் ஏன் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறவன் பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன் போன வயசுல பாட்டு கேக்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சித்தப்பு எனக்கு நேத்து பையலாம் கல்யாணம் முடிச்சுட்டு

ஆயிரம் வசதிகள் வீட்டில் இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம்டாப்பா என்ன கேட்சு ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பூ கேட்டு கேடா என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா

அவ ஆத்தா வீட்டுக்கு போய் மாசம் புதுப்பான பொங்க வச்சு பின்னழகு கண்ணு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடிஞ்சிருச்சு சும்மாவே ஊர் சிரிக்குங்க வெறுவாயம் வெல்லுவாளுக அவள் கடைச்சா விடுவாளுகளா நான் தான் அவளா வாழா வெட்டியாக்கி ஆக்கி ஆத்தா வீட்டுக்கு அனுச்சேன்னு என் தலைய போட்டு உருட்டுறாளுக எல்லாம் என் தலைவிடேண்டி உண்டா செட்டி குழு விழுந்த நண்டு மாதிரி உடலுடனு பேசிட்டு இருக்கிறேன் அவனதான் அன்னைக்கே தாளியை அத்தரிச்சிட்டு போய்க்காள அவ பேச்சையே எந்த வீட்டுல பேசுற இதுக்கு தான் கோம்பில பொண்ணு பார்த்தேன் அவ கோவக்காரின்ட்ட மன்னபுரத்துல பொண்ணு பார்த்தேன் அவ பழக்காரின்ட்ட தரும் பெரியாளையிலயாவது பொண்ணு பாக்கலான்னு அவ பேச்சை எடுக்காதுன்ட்ட உழவு முறை விட்டு அண்ணன் பொண்ணை தான் கட்டுவே நீயே அத்தை மகளைத்தான் கட்டுவான்னு இவனு ஒத்த கால நின்னீங்களே இப்ப எல்லா மயிலுக்கு பேசுறீங்க இந்த பா சட்டி ஒட்டாது அவ பேச்சையே எடுக்காத நிம்மதியா சாப்பிட விடு பாக்குல கட்ட கழுதையே போக்குல விட்டு தான் திருப்பணும் அவ தான் கோச்சுக்கிட்டு போயிட்டாலும் அவன் ஆத்தாளுக்கும் அறிவில்லாம போச்சு இங்க இருந்து போய் கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் இல்ல பத்தலா இருந்தாலும் தொத்தலா இருந்தாலும் பாக்கப்பட்டு வந்தவளை வச்சு வாடுறதான் மனுஷனுக்கு அடையாளம் முக்கா தூட்டுக்கு உதவுல என்னாலும் முத்தத்துல கட்டி வச்சு பாக்கிறது தான் நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து தீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன் அதுக்கு எனக்கு குடுப்பன இல்லாம போயிரும் போல் இருக்கு ஓடு இவன் கூட போ பஞ்சாயத்து போல சேர்த்து விடுவான் வீடு வீட்டுக்கு அள்ளி போட்டே திரு பேச வந்துட்டாயா ஆய் இப்ப இவனை சரின்னு சொல்ல சொல்லி அருப்பு கோட்டையில இருந்து சூரக்கோட்டை வரைக்கும் வரிசையா போட கூட இருந்து போடுற படா புளிப்பாண்டி என்ன இந்த துப்பக்கம் அன்னைக்கான்னு பாத்து போலான்னு வந்தேன் என்ன துப்பாக்கி தொடங்கினுடன் இதை தொடுறதுக்கெல்லாம் ஒரு விவசாய வேணும் இதுக்கெல்லாம் ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குடா ஆஹ் என்ன நாய் புல்ல கட்டிட்டு தருடா திருட சித்தப்பு என்ன பத்தி எது பேசுங்க

நாளைல இருந்து நீ நாய் பாண்டின் பேரு மாத்தி வெச்சிடాలేற இவ்வளவு வீரமா பேசுறீங்களே புலி வந்தா சுத்துறீங்களா காட்டுரா புலியே 10 அடி தூரத்துல புலி இருந்தாலும் சரி பக்கத்துல வந்தாலும் சரி இப்படியே மண்டை செதற அளவுக்கு சுடுறேன் ஒரு நாளைக்கு புலி வரதா போகுது அப்ப அங்க வீரத்த காட்டுக பாற நெக் குத்துங்க நீங்க வெச்சதுன்னு தெரியல எடுத்ததுன்னு தெரியல அப்படியே இந்த கையில ஒரு குத்து குத்துங்களா कंपाउंडர்

பாண்டியா ராசையா வந்துட்டான் டாக்டர் அம்மா இனிமே நம்மளை சரியாவே கவனிக்க மாட்டாங்க மாறி அதுக்கே ஏன் நீ நம்பியார் மாதிரி ஆயிட்ட நாளையில இருந்து நீயும் சைக்கிள்ல வா பேண்ட் போட்டுக்க அப்புறம் பாப்போம் ட்ரை பண்ணி ஓய் பாக்கறேன் ஆடிட்டு இருக்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா இருந்த டாக்டர் அந்த மாட்டு ஊசி எடுங்க ஒண்ணு இல்லையா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் நீங்க கேட்ட மருந்து எல்லாம் பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வந்துச்சு

ரூமுக்குள்ள போறாங்களா என்னது படுக்க சொல்லி துணிய மேல போட்டு மூடிட்டு நம்ம எல்லாம் பொலம வச்சுட்டாங்களா நான் ரொம்ப ராஜையாவும் டாக்டர் அம்மாவும் உள்ள என்னையா பண்ணுவாங்க இத பண்ணுவாங்க காதை குடு